அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் 2023 கள்ளச்சாராய விற்பனை அங்கே அதிகமாக இருக்கிறது, தடுக்க வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கார்கள். அது மட்டுமல்ல, அந்த மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு, காவல்துறைக்கு, கலெக்டருக்கெல்லாம் அவர்கள் நேரடியாகவும் கடிதம் மூலம் கொடுத்திருக்கார்கள். அப்ப கூட இந்த அரசு விழித்துக் கொள்ளவில்லை. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அந்த எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பல பிரச்சனைகள் அவரே சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட வேண்டும், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை கண்டித்து கோவையில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 58 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன்படி கள்ளக்குறிச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதேபோல் கோவையிலும் அதிமுக சார்பில் இன்று ஜூன் 24ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அதன்படி முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி கொறடாவுமான SP Velumani தலைமையில் kovai தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் kovai மாவட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி நகரம் கருணாபுரம் மாதவச்சேரி அந்த பகுதியிலே 19/6/2024 அன்று அப்பாவி மக்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அப்பாவி மக்கள், அந்த சகோதரர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி மிகவும் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 58க்கு மேற்பட்டவர் மரணமடைந்து விட்டார்கள். அதனை கண்டித்து, திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று எங்களது பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே தொடர்ந்து குரல் கொடுத்தார்கள். ஆனால் அவருக்கு பேச கூட வாய்ப்பு தரவில்லை. அதனால் ஊடகத்தின் மூலமாக சட்டமன்றத்தை புறக்கணித்து குரல் கொடுத்து அந்த அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், உண்மை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்து முதல் முதலாக அந்த கள்ளக்குறிச்சி பகுதிக்கு, அந்த கருணாபுரம் மாதவச்சேரி பகுதிக்கு நேரடியாக சென்று ஆறுதல் கூறி சந்தித்தவர் எங்களது எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள்.
இன்றைக்கு அது மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு செலவையும் ஏற்றுக்கொண்டு இன்னும் இந்த அரசு அந்த குழந்தைகளையும் அதே போல அந்த அப்பாவி சகோதரிகளை, கணவனை இழந்த சகோதரிகள், பாதிக்கப்பட்ட அந்த சகோதரிகள் எல்லாம், அந்த குடும்பங்கள் எல்லாம் பாதுகாக்க வேண்டும், இன்னும் கூடுதல் நிவாரணம் எல்லாம் தர வேண்டும் என்று குரல் எழுப்பினார்கள். அது மட்டுமல்ல, நியாயமாக நடந்து கொண்டு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும், அதுக்கு சிபிஐ உத்தரவிட வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட தொடர்ந்து சட்டமன்றத்தை குரல் கொடுத்து அவரை பேச அனுமதிக்காத காரணத்தினால், அது மட்டுமல்ல சட்டமன்றத்திலிருந்து தூக்கி வெளியே வீசப்பட்டனர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள். அதுக்கு பின்னால் ஊடகத்துக்கு முன்னால் பேசினார்கள். அதுக்கு பின்னால் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உத்தரவுக்கிணங்க ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த மக்களுக்காக, கள்ளக்குறிச்சி மக்களுக்காக, அந்த கருணாபுரம் மாதவச்சேரி மக்களுக்காக நடந்தது. இனியாவது திமுக அரசு விழித்து கொண்டு தேவையான மருந்துகள் அங்கே கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் மருந்துகள் வேண்டும். அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை, அந்த சகோதரர்களை கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, சிபிஐ என்கொயரி கண்டிப்பாக உத்தரவிட வேண்டும். ஏன்னால் இது இரு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று தெளிவாக எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்கிறார்கள், உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே கண்டிப்பாக பல பிரச்சனைகளில் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பல பிரச்சனைகள் அவரே சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட வேண்டும், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும், அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் 2023 கள்ளச்சாராய விற்பனை அங்கே அதிகமாக இருக்கிறது, தடுக்க வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு, காவல்துறைக்கு, கலெக்டருக்கெல்லாம் அவர்கள் நேரடியாகவும் கடிதம் மூலம் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப கூட இந்த அரசு விழித்துக் கொள்ளவில்லை. கண்டிப்பாக அப்ப நடவடிக்கை எடுத்திருந்தால் கண்டிப்பாக அந்த உயிர்கள் போயிருக்காது. அது மட்டுமல்ல, விழுப்புரத்திலே இதுக்கு முன்னாடி 22 பேர் மரணம் அடைந்தார்கள். அப்ப கூட எங்களது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் அதுக்கு கடுமையாக சட்டமன்றத்தில் பேசி அப்பொழுதும் போய் ஆறுதல் சொன்னார்கள், கடுமையாக பேசினார்கள். அப்பொழுது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எடுத்திருந்தால் இந்த மரணம் நிகழ்ந்திருக்காது. அது மட்டுமல்ல, காவல்துறை மானிய கோரிக்கையிலே இது மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை என்று பல்வேறு பிரச்சனைகளை 2.5 மணி நேரம் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் பேசி மக்களுக்காக பேசியுள்ளார்கள். அப்ப கூட நடவடிக்கை எடுத்துக்கலாம், எதுவுமே இந்த அரசு எடுக்கவில்லை. இனியாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிபிஐ உத்தரவு எடுக்க வேண்டும்.